பாண்டிய வேளாளர், நாஞ்சி நாட்டில் இருந்தாலும் நாஞ்சி நாட்டு வேளாளர் அப்படின்னு நாங்களாம் பிரிஞ்சுதான் இருக்கமே தவிர வேற சமுதாயம் கிடையாது. ஆனா பள்ளர் சமுதாயம் என்பது ஒரு பூர்வீகமாக தமிழ் குடிகள், அவங்க விவசாயத்தை வேலை தொழிலா செஞ்சு வேலை பார்த்து வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து நிறைய பேர் சொல்றாங்க, விவசாயம் பார்த்தனால அவங்க வேளாளர். எப்படி விவசாயம் பார்த்தனால வேளாளர்? இன்னைக்கு தமிழ் சமூகத்துல எத்தனையோ சமூகம் தமிழ் குடிகள் விவசாயம் பார்த்துட்டு இருக்கு. இஸ்லாமியர் விவசாயம் பார்க்காங்க. இஸ்லாமியருக்கு நீங்க கொடுப்பீங்களா வேளாளர் பேரை? ஒரே காரணம் இவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால வேளாளர் பேர் வழங்கிட்டாங்க. எப்படி அவங்க வேளாளர் ஏத்துக்க முடியும்? இந்த தேனி மாவட்டத்தில் நடந்த நாம் தமிழர் கட்சி நடந்த பொதுக்கூட்டத்துல ஒரு மகளிர் அணி ஒரு சகோதரி பேசுறாங்க, 63 நாயன்மார்கள் 18 நாயன்மார்கள் நாங்கள் அப்படிங்காங்க. எப்படி தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்காங்க. 18 நாயன்மார்கள் வேளாளர் யாரு? இந்த பள்ளர் சமூகத்தை சேர்ந்த வேளாளர் நாயன்மார்கள் யாருன்னு நாம் தமிழர் கட்சி சீமான் சொல்ல முடியுமா? உங்களால ப்ரூஃப் பண்ண முடியுமா? நிரூபிக்க முடியுமா அந்த 18 நாயன்மார்கள் யாருன்னு? நீங்க இப்பவே 18 நாயன்மார்களை நீங்க திருடுவீங்க. வேளாளர் பேர் வாங்கின அரசாணை வாங்கின உடனே திருடுவீங்க. நாளைக்கு இந்த தமிழையும் இந்த சைவ மதத்தையும் கட்டி பாதுகாத்த 18 ஆதீனம், இந்த ஆதீனத்தோட மடாதிபதிகள் வந்து சைவ வேளாளர்கள். நாளைக்கு இவர்களை நீங்க திருட மாட்டீர்கள், இவர்களை நீங்க வந்து சொந்தம் கொண்டாட மாட்டீங்கன்னு என்ன முகாந்திரம் இருக்கு?
கிடைக்கிறதெல்லாம் திங்க வேண்டியது, கிடைக்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியது, ஒரு கக்கூசில் போய் பொத பொதன்னு தேன் வைக்க வேண்டியது, இது மட்டுமே செஞ்சுட்டு இருக்கிறனால நமக்கு மற்றவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. மறவர்கள் இவங்களாம் வந்து நாங்கள் வேளாளர் குலத்தை சேர்ந்தவங்க தான் இவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த பள்ளர்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க வந்து நாங்கள் வேளாளர் குலம் தான், தேவேந்திர குல வேளாளர்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த வேளாளர்ன்ற அந்த வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தை என்ன ஆகுதுன்னா, இப்போ இவங்க நாங்கள் உங்களை ஏற்றுக்க மாட்டோம்னு இவங்க அதுக்கு எதிராக நிற்கும் போது இவங்க அதுக்கான முயற்சியாக தான் அந்த திருமணம், காதல் இந்த மாதிரி கொண்டு போகிறாங்க. பொண்ணு கேட்டு ஒரு வீட்டுக்கு போக முடியாது, அதே நேரத்தில் காதல் அப்படின்ற பேரில் ஒரு பிரச்சனையை உருவாக்க முடியும். அதனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. நீங்களும் வேளாளர், நாங்களும் வேளாளர், நமக்குள்ளே இப்போ வந்து இது அல்ல நாங்கள் ஒத்துக்கிறோம், நீங்களும் நாங்களும் வேளாளர் தான் அப்படின்ட்டா பிரச்சனை இருக்காது. நாங்கள் ஒத்துக்கவே முடியாது அப்படின்னு அவங்க சொல்லும்போது வலுக்கட்டாயமாக ஒத்துக்க வைக்கிற முயற்சியாக தான் நான் இந்த காதல் காதல் காதல்ன்ற விஷயத்தை பார்க்குறேன்.
ஆனா ஏழை குடும்பத்தில் பிறந்த, தாழ்த்தப்பட்ட சாதியில பிறந்த சக்கிலியனை, பல்லனை, பறையனை அவன் திரும்பி பார்க்கறான்னா அதுல இருந்தே தெரிஞ்சுக்கோ உங்க லட்சணம் எவ்வளவு கேடு லட்சணம் வந்து புரிஞ்சுக்கணும். இது ஒன்னே போனாதான் உன் லட்சணம் என்னன்னு அந்த பொண்ணே சொல்றான். ஏன்னா நீ இவ்வளவு இருந்து ஒண்ணுக்கு லாயக்கு இல்ல, உங்ககிட்ட ஒரு சரக்கு இல்ல, ஒரு சரக்கு உங்ககிட்ட இல்ல. அவன் ஏழையா இருந்தாலும் வறுமையில வாரவனா இருந்தாலும் அவன் சரக்கும் மிடுக்கும் இருக்கு. அதனால அவன் பின்னால் போறான்னு சொல்றான். அப்ப உனக்கு மானம் இருந்தால் தூக்கு போட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும்.
ஒவ்வொரு சக்கிலியர் வீட்டிலும் கவர்னர் குடும்பம் நடத்தட்டும், ஒவ்வொரு சக்கிலியர் வீட்டிலும் செட்டியார் பெண் குடும்பம் நடத்தட்டும், ஒவ்வொரு சக்கிலியர் வீட்டிலும் தேவர் பெண் குடும்பம் நடத்தட்டும். இதுதான் அவர்களுக்கு நான் தருகிற பதிலடியாக இருக்க முடியும்.
திருமாவளவன் தன்னோட இனத்தாரை தூண்டி விடுறாரு ஜாதி கலப்பு பண்ணுறதுக்கு அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி தான் முதல் தடவை அவர் வாயால் அவர் பேசுகிறத நான் கவனிச்சிருக்கிறேன். அப்போ இந்த ஜாதி தலைவர்கள் வந்து நீங்கள் போங்கடா போய் லவ் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணுங்கன்ற அந்த பசங்களை தூண்டி விடுவாங்க. அப்புறமேட்டு அவங்க லவ் பண்ணும்போது ஒட்டுமொத்த சாதிகளும் வந்து காதலுக்கு வந்து மரியாதை பண்ணும், அப்படிதானே? இங்கே சண்டை என்னென்னா பாண்டிய வம்சம் யாருன்றது அந்த ரெண்டு சாதிக்குள்ளே சண்டை போயிட்டுருக்குங்க. அதான் மெயினான சண்டை. அப்போ வந்து நீ இல்லைன்னு சொன்னா உன் இனத்தில் நாங்கள் கல்யாணம் பண்ணுவோம், அப்போ என்ன செய்வேன் அப்படி போகிறாங்க.